உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு காலதாமதமாக ஆகக்கூடிய திருமணத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு சிலருக்கு ஒரு திருமணம், இரண்டு திருமணம் என வரிசையாக அடுத்தடுத்து திருமணம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு திருமணத்துக்கு மேலே இல்லீகலான தொடர்புகள் அதிகம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கோ திருமணம் ஆகுமா ஆகாதா என்று சந்தேகங்கள் எழும்படி காலதாமதம் ஆகிக் கொண்டிருக்கும். ஒரு சிலருக்கு 45 வயதிற்கு மேல், 50 வயதிற்கு மேல், 55 வயதிற்கு மேலெல்லாம் திருமணமாகும். ஒரு சிலருக்கு டைரக்டாக 60ஆம் கல்யாணம் செய்வது போல 60 வயதிற்கு மேலெல்லாம் திருமணமாகும். ஆனால் ஒரு சிலருக்கோ தன் இறுதி காலம் வரை திருமணமே ஆகாது. இந்த நவீன காலத்திலும் எவ்வளவோ முதிர்கன்னிகளை நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் ஜாதகத்துக்கு சிலர் பரிகாரம் செய்து ஒரு சிலருக்கு திருமணம் ஆகிவிடும். ஆனால் பெரும்பாலானோருக்கு எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் இதற்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்காது. அதற்காகத்தான் இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்பம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருமுன் காப்பம் திட்டத்தில் அவரவர் சுய ஜாதகத்தின்படி அவருடைய கிரக நிலைக்கு ஏற்பபடி அவர்களை அவர்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு சரியான முயற்சியும் முறையான பயிற்சியும் இருந்தால் வாழ்வில் தன் முயற்சியால் சில வெற்றிகளை அடைய முடியும். தன் வாழ்வில் எவ்வளவுதான் வெற்றிகளை குவித்தாலும் இந்த திருமண பந்தம் இல்லை என்றால் மனித வாழ்வுக்கு மோட்சமே கிடையாது. ஒருவர் மந்திரி ஆனாலும் சரி, முதலமைச்சர் ஆனாலும் சரி, பிரதமரே ஆனாலும் சரி, திருமண பந்தத்தில் அவர்கள் ஈடுபடவில்லை என்றால் அவர்களுக்கு வாரிசுதாரர்கள் என்று இருக்க மாட்டார்கள். ஆக மனித வாழ்க்கையே வாழையடி வாழையாக வாழ்வதுதான் மனித வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே. இதை புரியாமல் சிலர் எனக்கு ஜோதிடத்து மேல் நம்பிக்கை இல்லை என்றெல்லாம் சிலர் இருக்கலாம். சிலர் ஜோதிடத்து மேல் நம்பிக்கை இருந்தும் சில ஜோதிடரால் கைவிடப்படலாம். சில ஜோதிட குருமார்கள் தவறான பரிகாரத்தை சொல்லி அந்த பரிகாரம் செய்தும் உங்களுக்கு மனவேதனையால் ஜோதிடத்தை நீங்கள் வெறுக்கலாம். ஆனால் ஜோதிடம் என்பது காலசாஸ்திரம், ஒரு கணக்கியல். இந்த ஜோதிடம் என்பது முறையாக ஒரு கல்வியாகும். இந்த கல்வியை யாரெல்லாம் சரியாக உணர்கிறார்களோ அவர்கள் பரிகாரம் பூஜை என்று ஏமாற மாட்டார்கள். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் பரிகாரமும் கிடையாது, பூஜை செலவும் கிடையாது, எந்த ஒரு பிளாக் மேஜிக்கும் கிடையாது. அவரவர் சுய வாழ்க்கையில் பிராக்டிக்கலான பயிற்சி தான் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜோதிடத்தை உலக மக்கள் அனைவருக்கும் ஜாதி பேதமின்றி இஸ்லாமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, அவரவர் பிறப்பின் அடிப்படையை தெரிந்து கொண்டு உங்களுடைய சுயநிலைக்கேற்ப சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ செய்து வந்தால் நிச்சயமாக முயலாமை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஆமை. முயன்றால் வாழ்வில் என்றென்றும் வெற்றி உண்டு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் யாரெல்லாம் இணைகிறார்களோ, திருமணம் ஆனவர்களும் சரி, திருமணம் ஆகாதவர்களும் சரி, சிறு வயது குழந்தை முதலே இதில் இணைந்து விட்டால் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் வயோதிக காலத்தில் தான் இந்த வீடியோவை நான் பார்க்கிறேன். எனக்கு 60 வயதாகிவிட்டது, 80 வயதாகிவிட்டது, நான் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம் என்றால் நிச்சயமாக இணைந்து கொள்ளலாம். ஒரு சிலர் சொல்லுவார்கள், வயதாகிவிட்டால் ஜாதகம் செல்லாது என்று. நாம் உயிர் இருக்கும் வரை, நம் மூச்சு இருக்கும் வரை, இந்த உடல் இந்த மண்ணு மேல் இருக்கும் வரை நம்ம ஜாதகம் நமக்கு செல்லும். லக்னம் என்பது ஆன்மாகும், ராசி என்பது நம்மளுடைய உடல் ஆகும். அந்த ராசியில் இருக்க சந்திரன் நம்ம மனதுக்கு சொந்தக்காரகன், நம்ம அழகுக்கு சொந்தக்காரகன், நம்ம தேக உடலுக்கு சொந்தக்காரகன் இந்த சந்திரன். இப்படி 9 கோள்களுக்கும் நம் உடல் அமைப்புகள், அவயங்கள் அனைத்தும் ஒத்துப்போகும். இந்த உலகம் என்பது பேரியக்கம், வானவில் சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த வானிலையின் ஆய்வுதான் இந்த ஜோதிட பொக்கிஷமாகும். ஜோதிடம் என்றாலே ஜோ என்றால் ஒளி, திடம் என்றால் மனது. யார் ஒருவர் தன் மனதை ஒளியாக மாற்றிக்கொள்கிறார்களோ அவர் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த ஒளியில் எந்த இருளும், ஏனென்றால் எந்த ஒரு இருளாக இருந்தாலும் ஒரு தீக்குச்சி வெளிச்சம் போதும் அந்த இருளை விரட்ட. அதே போல் தீக்குச்சி ஒளியாக இந்த வருமுன் காப்போம் திட்டம் உங்களுக்கு இந்த ஜோதிட பொக்கிஷமாக இயற்கை ஜோதிடத்தில் நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி விரிவாக்க சொன்னாங்க என்றால் இந்த வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போய் கொண்டிருக்கும். அதனால் வருமுன் காப்போம் திட்டம் என்றால் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அவரவர் தனிப்பட்ட முறையில் நீங்கள் நிதானமாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் கேள்விகள் அனைத்துக்கும் இலவசமாக பதிலளிக்கப்படும். இதற்காக எந்த கட்டணமும் இல்லை. ஆனால் வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைவதற்கு குரு காணிக்கையாக கட்டணம் செலுத்த வேண்டும். சரி, ஏன் காலதாமதமாக திருமணமாகிறது? சிலர் வாழ்க்கையில் திருமணமாவதற்கு காலதாமதமாகக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கும்? ஒருவரின் சுய ஜாதகத்தில் லக்னம் என்பது மிக அடிப்படையான ஒரு விஷயம். லக்னம் பாதித்து விட்டால் அவர் வாழ்வில் எந்த அதிர்ஷ்டத்தையும் அடைய முடியாது. அதேபோல் ராசி அதிபதி சந்திரன். ஒருவர் சுயஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டால் மனவேதனைக்கு சொந்தக்காரராகி விடுவார்கள். சிலருக்கு முக அழகே போய்விடும், தேஜஸ் குறைந்துவிடும். ஏனால் முகத்தில் விரக்தி ஏற்பட்டுவிடும். எதிலும் தோல்வி ஏற்படும் போது தன்னை போல முகம் விரக்தியாகிவிடும், முகம் சோர்ந்துவிடும். ஆனால் பார்ப்போர் கண்களுக்கு அந்த விரக்தி தெரியாது. இவன் பார்ப்பதற்கு உண்மை என்று இருக்கிறான், குரங்கு மூஞ்சியாட்ட இருக்கிறான், எப்போ பார்த்தாலும் மூஞ்சி சிடு மூஞ்சியா வைத்திருக்கிறான் என்று நினைப்பார்கள். இதைத்தான் நம் முன்னோர்கள் சொல்வார்கள், தலைவலியும் தரித்திரமும் தனக்கு தனக்கு வந்தால்தான் தெரியும் என்று. லக்னத்துக்கு அடுத்தது இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடம் ஒருவருக்கு பாதிக்கப்பட்டாலும் அவருக்கு எவ்வளவு சம்பாதித்தாலும் வருமானம் வராது. அதே போல குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. இவர்களுடைய சொற்கள் அந்த குடும்பத்தில் எடுபடாது. சிலருக்கு குடும்பத்தில் சொற்கள் எடுபடாது, ஆனால் வெளி உலகத்தில் அவர்கள் பிரகாசமாக இருப்பார்கள், அவர்கள் சொல்லை மதிப்பார்கள். இதற்கு அடுத்தது நான்காம் இடம். நான்காம் இடம் என்பது ஒருவருடைய சுக துக்கஸ்தானம். இந்த நான்காம் இடம் பாதிக்கப்பட்டால் அல்லது நான்காம் அதிபதி பாதிக்கப்பட்டாலும் இவர் வாழ்வில் சுகம் என்பது சுத்தமாக காண முடியாது. வாழ்நாள் பூரா இவர்கள் உழைத்து கொண்டே இருக்கணும். வயோதிக காலத்திலும் இவர்கள் உழைத்தே தான் சாப்பிட வேண்டும் இந்த நான்காம் இடம் பாதிக்கப்பட்டால். அதே போல் ஏழாம் இடம், ஆண்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம். பெண்களுக்கு எட்டாம் இடம் கணவர் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம். ஆண்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டாலோ ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலோ இவருக்கு வரக்கூடிய மனைவி புள்ளப்பூச்சியாக வந்தாலும் அந்த புள்ளப்பூச்சி வந்த பிறகு அதுக்கு கொடுக்கு முளைத்து அது ஒரு தேள் போல் ஆகிவிடும். ஏனென்றால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும். யாருமே திருமணம் செய்யும் போது ஒருவருக்கொருவர் துரோகம் செய்ய வேண்டும் எண்ணத்தில் யாரும் திருமணம் செய்ய மாட்டார்கள். ஒரு திருமணம் நடக்கும்போது ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் பல கனவுகளோடு பல கற்பனைகளோடு தான் ஏழையாக இருந்தாலும் பெரிய ஒரு ஜமீன்தார் கோட்டை போல மனதில் கட்டி கொண்டுதான் அந்த திருமணத்தை செய்வார்கள். அந்த திருமணம் நடந்து அந்த முதலிரவெல்லாம் நடந்த பிறகுதான் தெரியும் அவர் கட்டியது கட்டிட கோட்டையா அல்லது கடல் ஓரத்தில் மணலில் கட்டிய கோட்டையா என்று. இப்படி பல பேர் வாழ்க்கை திருமணம் நடந்தாலும் மன வாழ்க்கையில் சிறக்காமல் எத்தனையோ பேர் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆக திருமணமாகி மனவேதனையால் சுமக்கக்கூடிய பலரும் பலவிதமாக இருக்கிறார்கள். ஆனால் சிலருக்கு திருமணமே ஆகாம மனவேதனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ ஏன் காலதாமதமாகிறது? ஏழாம் அதிபதி என்பது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த ஸ்தானமும் ஒருவருக்கு கெட்டு போய்விட்டது என்றால் அவருக்கு திருமணம் காலதாமதமாக நடக்கும். அடுத்து கிரக நிலையாக பார்ப்போம் என்றால் சந்திரன் ஒருவர் நிலைக்கு பாதிக்கப்படக்கூடாது. அதாவது தேய்பிறை சந்திரன் ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் இவர்களுக்கு திருமணமானாலும் மனவேதனைக்கு சொந்தக்காரர் ஆவார்கள். அதே போல் கலத்திரஸ்தாரகனாகிய சுக்கிர பகவான், ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்க வேண்டும். ஒன்று ஆட்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது நட்பு கிரகங்களில் இருக்க வேண்டும், அல்லது நட்பு கிரக சேர்க்கையோடு இருக்க வேண்டும், அல்லது நட்பு கிரக வீட்டிலாவது அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவருக்கு வரக்கூடிய மனைவி இவர்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் இவருக்காகவே அவர்கள் வாழ்வார்கள். மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அந்த சுக்கிரன் நீச்சமாகவோ பகை கிரகங்களோடு இருந்தால் வரக்கூடிய மனைவியால் நிம்மதி ஏற்படாது. பகை கிரகங்களோடு இருந்தால் நிச்சயம் அந்த மனைவிக்கு அடுத்த தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சாதாரண சொல்லிவிடலாம், ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் இருந்து இன்னொருத்தர் போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அதற்கெல்லாம் அவர்கள் காரணம் அல்ல, அவர்களுடைய பிறப்பின் அடிப்படை தான் காரணம். அதே போல கோச்சார தசாபுத்திகள் காரணம். அதே போல சுபகிரகங்கள் என்று அழைக்கப்படுகிற குரு பகவானும் சரி, புதன் பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, ஏழாம் இடத்தில் தனித்து இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அதை குரு பார்த்தால் ஒரு சிலருக்கு சிறு வயதிலே திருமணமாகிவிடும். ஆனால் ஒரு சிலருக்கு காலதாமதமானாலும் திருமணமாகிவிடும். ஆனால் சுக்கிரன் மட்டும் இருந்து குரு பார்வை பெறாமல் இருந்தால் அல்லது லக்ன சுபர்கள் பார்வையை பெறாமல் இருந்தால் சிலருக்கு திருமணமே ஆகாமல் கூட போய்விடும். சிலருக்கு வயோதிக காலத்தில் திருமணமாகும். அதே போல் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து லக்ன சுபர்கள் அந்த குருவை பார்க்க வேண்டும். பொதுவாக குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு இருக்கும் இடம் பாலா போகும் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். பல ஜோட குருமார்களும் இதை சொல்லியிருப்பார்கள். ஆக குரு ஏழாம் இடத்தில் இருந்தால் கூட்டு தொழில் நல்லா இருக்கும், வெளி சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும், பல விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆனால் மன வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காது. அப்படி குரு பகவான் தனித்து ஏழாம் இடத்தில் இருந்தாலும் லக்னத்துக்கு சுபர் கிரகம் என்று சொல்லக்கூடிய சுபகிரகங்கள் பார்வை பெற்றால் இவருக்கு நிச்சயம் திருமணமாகும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும். அதுவே சுக்கிரன் பார்வை பெற்றால் சிறு வயதிலே திருமணமாகிவிடும். அதே போல தேய்பிறை சந்திரனும் ஏழாம் இடத்தில் இருந்தால் தனக்கு வரக்கூடிய மனைவி கடுகடுவென சிறு சிறுவென ஆகிவிடுவார்கள். சிலரை பார்க்க பார்க்க பிடிக்கும், சிலரை பார்க்க பார்க்க வெறுப்பு வரும் என்பார்கள். ஆக ஏழாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தால் இவர் முகத்தை பார்க்க பார்க்க இவர்களுக்கு வரும் மனைவிக்கு மிக கோபம் ஏற்படும், விரக்தி நிலை ஏற்படும். ரேவதியும் மோகனும் நடித்த படம், அந்த படத்தில் ரேவதி சொல்வார், நீங்கள் தொட்டா கம்பளி பூச்சி ஊறுவது போல இருக்குது என்று. அந்த படம் பேர் மௌனராகம் என்று நினைக்கிறேன், படம் பேர் மறந்துவிட்டேன். அந்த மாதிரி அந்த மனைவிக்கு அவரை பார்த்தால் வெறுப்பு ஏற்படும். ஆக பார்க்க பார்க்க வெறுப்பு ஏற்படக்கூடிய ஜாதகம் யார் என்றால் ஏழாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் உள்ள ஜாதகம். அதே போல் ஏழாம் இடத்தில் சூரியன் தனித்து இருந்தாலும் இவர்கள் காலதாமதமாகத்தான் திருமணம் ஏற்படும். சூரியன் அங்கு இருந்து லக்ன சுபர்கள் பார்வை பெற்றால் இவர்களுக்கு ஒரு திருமணம் அல்ல, அடுத்து அடுத்து திருமணம் ஏற்படும். அதே போல் ஏழாம் இடத்தில் வளர்ப்பிறை சந்திரன் இருந்து லக்ன சுபர்கள் பார்வை பெற்றால் அழகான மனைவி கிடைக்கும். அழகான மனைவி கிடைத்தாலும் இல்லீகலான தொடர்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதே போல ஏழாம் இடத்தில் குரு சுக்கிரன் சேர்ந்து இருந்தால் இவர்களுக்கு எண்ணில் அடங்காத வாழ்க்கை துணை கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும்.
சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்பாக இருக்கும். இவனுக்கு எங்கேயோ மச்ச இருக்குடா, எங்கே போனாலும் பெண்கள் வசியமாகி விடுகிறார்கள் என்றால் ஏழாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இருந்தால் நிச்சயம் நடக்கும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து குரு பார்த்தால், அல்லது குரு இருந்து சுக்கிரன் பார்த்தால், சந்திரன் இருந்து சுக்கிரன் பார்த்தால், சூரியன் இருந்து சுக்கிரன் பார்த்தால் நிச்சயம் இது மாதிரி விஷயங்கள்லாம் அவர்கள் அடுத்தடுத்து மனைவி ஸ்தானத்தில் சிலர் கிடைத்து கொண்டே இருப்பார்கள். ஆக மனைவி ஸ்தானம் என்பது ஒருவருக்கு மட்டும்தான், மற்றது வர்றதெல்லாம் இல்லீகல் என்றுதான் நம் நாட்டின் கலாச்சாரம். எது எப்படியோ அவர் இன்பமாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த இன்பத்தை துளி கூட காணாமல் விரக்தியில் வாடுபவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு ஐந்தாம் இடம் நீசமாகிவிட்டால் அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாகி காதலால் எதிர்ப்பு வந்து, அதாவது காதலிக்கும் போதே சிலர் வன்மையாக இவர்களை கொன்று விடுகிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி அந்த ஐந்தாம் இட அதிபதி நீசமாகி 12ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ இருந்து விட்டால் அந்த காதலாலே இவர்கள் மரணம் ஏற்படும். அதுவே ஐந்தாம் இடத்து அதிபதி உச்சமாகவோ ஆட்சி பெற்றிருந்தால் காதலில் வெற்றி பெற்று விடுவார்கள். ஆண் ஜாதகத்தில் சுகஸ்தானமான 4ஆம் இடத்திலும் சரி, தொழில் ஸ்தானமான ஜீவஸ்தானமான கர்மஸ்தானமான 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் சரி, தொழிலில் வெற்றி பெறலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அதுவும் தேய்பிறை சந்திரனாக இருந்துவிட்டால் மிக மிக காலதாமதம் ஏற்படும். அதோடு கேது பகவான் இருந்து விட்டால், இந்த 4ஆம் இடத்தில் சந்திரன் கேது அல்லது 10ஆம் இடத்தில் சந்திரன் கேது இருந்து விட்டால் இவர்களுக்கு வயோதிக காலத்தில் தான் திருமணமாகும். மேசராசி பிறந்தவர்களுக்கும் சரி, சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கும் சரி, கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கும் சரி, தனுசு ராசியில் மற்றும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கும் சரி, இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்து கேது பார்வை பெற்றாலும் கேது சேர்க்கை பெற்றாலும் திருமணம் நிச்சயம் காலதாமதமாகத்தான் ஆகும். அதே சமயம் சுக்கிரன் இருந்து கேது பார்வை அல்லாமல் உங்கள் லக்ன சுபர் பார்வை பெற்றால் சிறு வயதிலே திருமணமாகிவிடும். லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் ஒரே இடத்தில் இருந்து ராசி அதிபதியான சந்திரன் சரராசி என்ற ராசி கட்டத்தில் இருந்தால் நிச்சயம் உங்கள் திருமணம் காலதாமதமாகும். அதே போல லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 12ஆம் வீட்டில் இருந்து எதிர்மறையான பாவகிரகங்களுக்கு சேர்க்கை பெற்று சந்திரனும் தேய்பிறையாக இருந்தால் சிலருக்கு திருமணம் ஆகுமோ ஆகாதோ என்ற கேள்விக்குறியாகிவிடும். அந்த அளவுக்கு எத்தனை முறை பெண் பார்த்தாலும் அவர்களுக்கு செட்டே ஆகாது. ஆனால் அப்படி உள்ளவருக்கும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் சொல்யூஷன் இருக்கிறது. அதனால் இந்த வீடியோ கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். ஏழாம் இடத்தில் உங்களுக்கு எதிர்மறையான பாவகிரகங்கள் இருந்தாலும் அல்லது அந்த வீட்டில் எதுவுமே இல்லாமல் ஏழாம் வீடு சுத்த வீடு என்பார்கள். அப்படி சுத்தமாக இருந்தும் பாவகிரகங்கள் 3ஆம் பார்வையாகவோ 4ஆம் பார்வையாகவோ 8ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வையாகவோ பார்வை பெற்றாலும் அது சுத்த ஜாதகம் அல்ல.
ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லாமல் இருப்பது நல்லது என்பார்கள். ஆனால் ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லாமல் இருந்தாலும் அந்த ஏழாம் இடம் பாவ கிரகங்கள் பார்வை பெறாமல் இருக்க வேண்டும். அப்படி ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் பாவகிரகங்கள் பார்வை இருந்தால் திருமணத்துக்கு காலதாமதம் ஆகும். ஏழாம் அதிபதி 12இல் இருந்தும் ராசி அதிபதியான தேய்பிறை சந்திரனும் லக்னாதிபதியும் ஏழில் இருந்தாலும் திருமணத்துக்கு காலதாமதம் ஆகும். சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ராசியில் இணைந்து லக்னத்துக்கு ஏழாம் வீடாக செவ்வாய் பகவானின் வீடாக மேச ராசியாக அமைந்தாலும் இவர்களுக்கு காலதாமதமாகும். அதே போல செவ்வாய் பகவான் வீடாக விருச்சிக ராசி வீடாக இருந்தாலும் இவர்களுக்கு காலதாமதமாகும். அதே போல் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்து கர்மஸ்தானக்காரனாகிய சனி பகவான் வீடாகிய மகர ராசியாக இருந்தாலும் இவர்களுக்கு காலதாமதமாகும். அதே போல சந்திரன் சுக்கிரன் ஒரு ராசியில் இணைந்து லக்னத்துக்கு ஏழாம் இடமாக சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியாக இருந்தாலும் காலதாமதமாகும். இதை விரிவாக சொன்னோம் என்றால் துலாம் ராசிக்கு ஏழாம் இடம் மேசராசி. துலாம் ராசியில் சந்திரனும் சுக்கிரனும் இருந்து ஏழாம் இடம் மேசராசியாக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு திருமணம் காலதாமதமாகும். அதே போல ரிஷப ராசிக்கு ஏழாம் இடம் விருச்சிக ராசியாகும். ரிஷப ராசிக்கு சந்திரன் சுக்கிரன் சேர்ந்து இருந்து ஏழாம் இடம் விருச்சிக ராசியாக வருவதால், ஏழாம் ராசி விருச்சிக ராசியாக வருவதால் இவர்களுக்கும் காலதாமதம் திருமணமே ஏற்படும். அதே போல் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் கும்பராசியாக அமையும். கடகராசிக்கு ஏழாம் இடம் மகர ராசியாக அமையும். இந்த கடகராசி சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருந்து அதிலும் தேய்பிறை சேர்ந்து இருந்தால் மிக மிக காலதாமதம் ஆகும். களத்திரஸ்தானம் ஆகிய சுக்கிர பகவான் ஆண் ஜாதகத்தில் நீச்சமடைந்து 6, 8, 12 இருந்தாலும் திருமணம் காலதாமதமாக தான் நடைபெறும். அப்படி இருந்தும் ஏதோ கிரகவசத்தால் சிலருக்கு திருமணமானாலும் தனக்கு வரக்கூடிய மனைவி இளம் வயதில் இறந்து விடுவார்கள். இதற்கும் வருமுன் காப்போம் திட்டத்தில் சொல்யூஷன் இருக்கிறது. அதே போல ஏழாம் இடத்தில் புத்திக்காரகனாகிய புதன் பகவான் இருக்கக்கூடாது. அப்படி புதன் பகவான் இருந்து லக்ன சுபர்கள் அந்த புதனை பார்த்தால் சிலருக்கு காலதாமதமாக திருமணம் ஏற்படலாம். ஏழாம் இடத்தில் புதன் பகவான் இருந்து சுபகிரகம் பார்வை இல்லை என்றால் சிலருக்கு திருமணமே ஆகாமலும் போய்விடும். செவ்வாயும் சனியும் சேர்ந்து சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். அதே போல சனியும் செவ்வாயும் சேர்ந்து சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் காலதாமதமாகும். இந்த செவ்வாய் சனியும் சேர்ந்து இருப்பவர்களுக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி எங்கே சேர்ந்து இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்குள் வேற்றுமைகள் ஏற்படும், ஒற்றுமைகள் குறையும், கருத்து வேற்றுமைகள் வந்து ஒரே வீட்டில் இருந்து கூட மன வாழ்க்கை சிறக்காமல் இருக்கும். அப்படி உள்ளவர்களுக்கும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் சொல்யூஷன் இருக்கிறது. ஆக சூரியன், செவ்வாய், சனி இந்த மூன்றும் சேர்ந்து இருந்து 12ஆம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் சரி, 5ஆம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் சரி, இவர்கள் திருமணம் என்பது காலதாமதமாகும். செவ்வாயும் சனியும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருந்து லக்னம் சுபகிரகமாக இருந்தால் அல்லது லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தால் தன்னை விட வயதான ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய நிலைகள் ஏற்படும். 7ஆம் இடத்தில் செவ்வாய் சனி இருந்து லக்னத்தை சுபகிரகங்கள் பார்வையில்லை என்றால் இவர்களுக்கு திருமணமே நடக்காது. அப்படியே திருமணம் நடந்தாலும் வெட்டுக்குத்தில் போய் முடியும். 7ஆம் இடத்தில் செவ்வாய் சனி இருந்து லக்னாதிபதியை அல்லது லக்னத்தை சுபகிரகங்கள் பார்வையிட்டால் தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை இவர்கள் திருமணம் முடிப்பார்கள். வீடியோ அதிகமாக லெங்க்தா போகிறது என்பதால் இது பாகம் ஒன்றாக எடுத்துக்கொண்டு அடுத்து பாகம் இரண்டில் இன்னும் இதை பற்றி முழுமையாக சொல்ல இருக்கிறோம். இந்த பதிவை பார்த்தவர்கள் பாகம் இரண்டை பார்த்தால்தான் உங்களுக்கு இது முழுமையாக புரிய வரும். ஒரு சிலர் திருமணம் தனக்கு வேண்டாம் வேண்டாம் என்று தட்டி கழித்து கொண்டே வருவார்கள். ஒரு சிலருக்கு திருமணம் அவர்கள் செய்து கொள்ளுகிறேன் என்றாலும் யாராவது ஒருவர் வீட்டில் சதி செய்து கொண்டிருப்பார்கள். ஒன்று, தன் தந்தையே அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்காமல் இருப்பார்கள், இல்லை மாமா சதி செய்வார்கள், அல்லது மைத்துனன் சதி செய்வார், அல்லது தம்பிக்காரன் சதி செய்வான், அல்லது அண்ணன்காரன் சதி செய்வான், இல்லை அக்கா தங்கை சதி செய்வார்கள், அல்லது தாயே தன் மகன் இன்னும் கொஞ்சம் உழைத்து கொடுக்க வேண்டும் என்று அவர் இந்த திருமணத்தை காலதாமதமாக நடத்தி வைப்பார், அல்லது ஜாதகரே தன் வாழ்வில் இன்னும் கொஞ்சம் வசதி வரணும், ஒரு இலக்கை அடைய வேண்டும், படித்து முடிக்க வேண்டும், வேலையில் வெற்றி பெற வேண்டும், வேலையில் வெற்றி பெற்று ஒரு வீடு கட்டிய பிறகுதான் திருமணம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் தனக்குத்தானே வேலி போட்டு இந்த திருமணத்தை காலதாமதம் ஆகுவதற்கு இவர்களே ஒரு காரணியாக இருப்பார்கள். அப்படி உள்ளவர்களுக்கும் இந்த பதிவில் நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்கிறது. இந்த பதிவை ஒரு பாகமாக இன்றோடு முடித்துவிட்டு அடுத்து இரண்டாம் பாகத்தில் இதற்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். பொறுமையாக இரண்டாம் பாகத்தை பார்த்து உங்கள் வாழ்வில் வெற்றி இலக்கை அடைந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் யாராவது திருமணமாகாமல் வெகு நாட்களாக தள்ளி போகிறது என்றால் அதுக்கு அவர் காரணமாக இருந்தாலும் சரி, இல்லை யாரு காரணமாக இருந்தாலும் சரி, ஏனென்றால் கிரகங்கள் தான் அது முடிவு செய்யும். அவனின்றி அணுவும் அசையாது. ஆனால் இறைவன் விதி என்று ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதில் மதி என்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறான். எப்படிப்பட்ட விதியையும் மதியால் வெல்ல முடியும். அதுதான் முயற்சி. அந்த முயற்சியை முறையாக பயிற்சி செய்தால் நிச்சயம் வாழ்வில் ஜெயிக்கலாம். ஒரு சில விஷயங்கள் நாய் வாலை நிமித்த முடியாது என்பது போல விதி கதி என்ற நிலைக்கு போய்விட்டால் அந்த கதிதான் உலகமாக மாறிவிடும். ஆக விதி மதி கதி என்ற மூன்று நிலைகளை நாம் அலசி பார்த்து ஆராய்ந்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். ஆக இதற்கு உண்டான இரண்டாம் பதிவையும் நீங்கள் பார்த்து வாழ்வில் வெற்றி பெறுங்கள் என சொல்லி அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.